அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் செந்தில்குமார் கண்ணன். இது Dream India Education என்கிற அமைப்பு. இப்போ நம்ம வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு பல்வேறு உயர்கல்வி வாய்ப்புகளை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான முக்கியமான உயர்கல்வியினுடைய படிப்பை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். CIPET, Central Institute of Petrochemical Engineering and Research Institute, CIPET அப்படின்னு சொல்லக்கூடியது. CIPET, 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 Central Institute of Petrochemical Engineering and Technology, CIPET அப்படின்னு சொல்லக்கூடியது சென்னையில் இருக்குது. இதனுடைய சென்னை, மதுரை ரெண்டு இடத்துல இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். இது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி Central Institute of Plastic Science and Technology அப்படின்னு இருந்தது, பாலிமர் சயின்ஸ் டெக்னாலஜி அப்படின்னு இருந்தது. இப்போ சமீப காலமாக இது வந்து பெட்ரோகெமிக்கல் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி அப்படின்னு மாற்றிருக்காங்க. இது வந்து ஒரு மத்திய அரசு நிறுவனம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட உலகத்தில் எங்கெங்கெல்லாம் பிளாஸ்டிக் பயன்பாடுகள் இருக்குதோ, எங்கெங்கெல்லாம் பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட தொழிற்சாலைகள் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து பிளாஸ்டிக் இன்ஜினியர்ஸை வந்து அந்த மோல்டு, மேனுஃபேக்சரிங்கு, டிசைனிங் இந்த மாதிரி பல்வேறு விதமான படிப்புகளையும் சொல்லிக் கொடுத்து அந்த பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட துறைகளில் இன்றைக்கி நம்ம எந்த துறைகள் எடுத்துக்கிட்டாலும் சாதாரண பிளாஸ்டிக் கவர்லேருந்து ஒரு பெரிய காரு, ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலில் வந்து மிகப்பெரிய கனரக வாகனங்களுக்கான உதிரி பாகங்கள் தயாரிக்கிற கம்பெனி வரைக்கும் ஏகப்பட்ட பிளாஸ்டிக் தொழிற்சாலைகள் இருக்குது. அங்கெல்லாம் வந்து பிளாஸ்டிக் இன்ஜினியர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கே வந்து தொழில் புரியணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த Central Institute of Petrochemical Engineering and Technology அப்படின்ற நிறுவனம், சிப்பட்னு சுருக்கமாக சொல்லுவாங்க. அந்த சிப்பட் வந்து பல கல்வியை வழங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிப்பட்டில் டிப்ளமோலேருந்து பிஜி டிப்ளமோலேருந்து டிகிரி, அப்புறம் வந்து பிஇ, பிடெக் போன்ற பல்வேறு படிப்புகளை வந்து நமக்கு கொடுக்குறாங்க. இந்த பல்வேறு படிப்புகளை பார்த்தீங்க அப்படின்னா இந்த படிப்புகள் எல்லாமே வந்து சிப்பட்டில் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துலேருந்து ஆரம்பித்து அந்த படிப்பினுடைய காலம் 5 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் வரைக்கும் கல்லூரி படிப்பாக இந்த சிப்பட்லேருந்து கொடுக்குறாங்க. என்னென்ன படிப்புகள் கொடுக்குறாங்கன்னா நிறைய கொடுக்குறாங்க. டிப்ளமோலேருந்து கொடுக்குறாங்க, டிகிரிக்கில் கொடுக்குறாங்களா, யூஜியில் பிஜியில் நிறைய கொடுத்தாலும் கூட இந்த சிப்பட் அப்படின்னு சொன்னாவே பிளாஸ்டிக் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு படிப்பு தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். BTech plastic engineering, BE plastic engineering வரும், பிடெக்லேயும் பிளாஸ்டிக் இன்ஜினியரிங் வரும், அப்புறம் பிளாஸ்டிக் மேனுஃபேக்சரிங் இன்ஜினியர், பிஇயில் பார்த்தீங்கன்னா பிடெக் வச்சுக்கோங்க. பிடெக்கில் வந்து பிளாஸ்டிக் இன்ஜினியரிங், பிளாஸ்டிக் டெக்னாலஜி. அதே வந்து பிஇயில் பார்த்தீங்கன்னா plastic manufacturing engineering, plastic manufacturing engineering இந்த கோர்ஸ். இது ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியமான கோர்ஸாக நம்ம சிப்பட்டில் பார்க்குறோம். இப்போ இந்த பிடெக்கில் பிளாஸ்டிக் இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் கோர்ஸ் அது. இது வந்து 4 ஆண்டுகள் படிப்பு. இதுக்கு வந்து நுழைவுத் தேர்வு கிடையாது. தமிழ்நாட்டில் நுழைவுத் தேர்வு கிடையாது. அகில இந்திய அளவுலேருந்து வரும்போது ஜேஇஇ எழுதி ஆகணும். ஜேஇஇ மெயின் மற்றும் அட்வான்ஸ் இது ரெண்டுமே எழுதுகிற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டில் படிக்கிற மாணவர்களுக்கு நுழைவுத் தேர்வு கிடையாது. ஆனால் ஆல் இண்டியா கோட்டாவில் வரக்கூடிய மாணவர்களுக்கு ஜேஇஇ எக்ஸாம் உண்டு. இப்போது இந்த மாதிரி வந்து எடுக்கிறாங்க. இதில் வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7.5% இடஒதுக்கீடாக இருக்கட்டும், இல்லை அரசாங்கத்தினுடைய இதர சலுகைகள் எல்லாமே வந்து நம்ம சிப்பட்டில் படிக்கிறவங்களுக்கு உண்டு. அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ நம்ம இந்த கல்லூரிகளை நம்ம எப்படி சேரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூவில் 60%, அதில் எந்த மாற்றமும் இல்லை, எடுக்கணும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் படிச்சிங்க அப்படின்னா நுழைவுத் தேர்வு கிடையாது. தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் கவுன்சிலிங் மூலயமா நீங்கள் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா .DOT dot அப்படின்னா டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன், அவங்க கவுன்சிலிங் நடத்துகிறாங்க இந்த படிப்புக்கு. அந்த கவுன்சிலிங் முறையிலையும் நீங்கள் போய் ஜாயின் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆல் இண்டியாவோட வரும்போது ஜேஇஇ நுழைவுத் தேர்வு மூலயமாவும் இந்த படிப்பில் நீங்கள் சேரலாம். இந்த வகையிலலாம் நீங்கள் இந்த படிப்பில் சேரலாம். அப்போது இந்த படிப்புகளை சேரும் போது உங்களுக்கு உலகளாவிய வாய்ப்புகள் பெட்ரோகெமிக்கல் இன்ஜினியரிங்கில் வந்து உண்டு. அதாவது அரேபிய நாடுகளில், குறிப்பாக எண்ணெய் வளம் மிக்க நாடுகளில், அந்த பெட்ரோகெமிக்கல் சொல்லக்கூடிய எண்ணெய் வளம் மிக்க நாடுகளில் வந்து பெரிய பெரிய இடங்கள்லாம் வேலை வாய்ப்பு உண்டு. இதில் வந்து பெட்ரோலியம் துறையில், அப்புறம் பிளாஸ்டிக் துறையில், இன்ஜினியரிங் துறையில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் அண்ட் டிசைன் பண்ணக்கூடிய துறையில், இப்படி பல்வேறு துறைகளில் அற்புதமான வேலை வாய்ப்புகள்லாம் கொண்ட ஒரு படிப்பு தான் நம்ம சிப்பட்டில் வழங்கக்கூடிய பிடெக், அதாவது பிளாஸ்டிக் டெக்னாலஜி. சாதாரண பிளாஸ்டிக் கப்புலேருந்து மிகப்பெரிய பெரிய பெரிய உருவங்களை கொண்ட பிளாஸ்டிக் பொருட்கள் வரைக்கும் தயாரிக்கக்கூடிய அத்தனை கம்பெனிகளையும் அதனுடைய மேனுஃபேக்சரிங் எப்படி இருக்கணும், டிசைனிங் எப்படி இருக்கணும், அது எப்படிலாம் என்னென்ன மூலக்கூறுகள் கொண்டு தயாரிக்கிறோம் அப்படின்றத பற்றி எல்லாமே சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான படிப்பு பிடெக் பிளாஸ்டிக் டெக்னாலஜி. அதுக்கப்புறம் வந்து பிளாஸ்டிக் மேனுஃபேக்சரிங் இன்ஜினியரிங் பிஇயில் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இதுலேயே எம்டெக் இருக்குது, பிஹெச்டி ஒர்க் இருக்குது. இந்த பிளாஸ்டிக் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படித்து முடித்த உடனே நல்ல வேலை வாய்ப்பு இருக்குது. கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை வாய்ப்புகளும் உயர் பதவிகளுக்கான வாய்ப்புகளும் அங்கே இருக்குது. அதனால் வந்து தைரியமாக நீங்கள் இந்த கோர்ஸை சேர்ந்து படிக்கலாம்.
இதுக்கு போகணும்னு நினைக்கிற மாணவர்கள் 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பில் நீங்கள் சயின்ஸும் மேக்ஸும் கம்பல்சரி நல்லா படிக்கணும். அதுக்கப்புறம் 11th 12th வரும்போது நீங்கள் மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அந்த குரூப் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஜேஇ எழுதியும் உள்ளே வரலாம். அப்படி இல்லைன்னா அண்ணா யூனிவர்சிட்டி மூலயமா இன்ஜினியரிங் கவுன்சிலிங் மூலமாகவும் உள்ளே வரலாம். அப்படி இல்லைன்னா டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன், அது என்னென்னா ஒரு 3 ஆண்டு கால டிப்ளமோ பிளாஸ்டிக் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதன் மூலயமா அங்கேருந்து டைரக்ட் செகண்ட் இயர் பிடெக் வந்து நீங்கள் பிளாஸ்டிக் டெக்னாலஜி வரலாம். அது பாலிடெக்னிக் படிப்பு, அது 3 ஆண்டு கால டிப்ளமோ பிளாஸ்டிக் டெக்னாலஜி இருக்குது சிப்பட்டில். அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிடெக் வரும்போது நீங்கள் டைரெக்டாக செகண்ட் இயருக்கு வரீங்களா, அப்போ அதுக்கு எப்படி வர முடியும்னா டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷனோட கவுன்சிலிங் மூலயமா தான் நீங்கள் உள்ளே வர முடியும். அதனால தான் இந்த டாட் அப்படி அந்த கவுன்சிலிங் நம்ம உள்ளே கொண்டு வந்து வச்சிருக்காங்க. சரியா? இப்படி வந்து ஒரு நல்ல அருமையான படிப்பு. இன்னும் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிப்பட்டை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியல. அதனால் இந்த சிப்பட் பற்றிய கல்வி நிறுவனங்கள் பற்றிய இன்னும் நிறைய விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய நம்பர் கால் பண்ணுங்கள், இல்லைன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்வியை வந்து நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. இன்னொரு விஷயம், இது மாதிரியான வேறு ஏதாவது படிப்புகள் நீங்கள் படிக்கணும்னு நினச்சா அந்த படிப்புகள் பேரை சொல்லி எனக்கு அந்த படிப்பை பற்றி நீங்கள் விவரமாக சொல்லுங்கள் அப்படின்னு கேளுங்க. அதுக்கான கமெண்ட்டில் அதுக்கான கேள்வி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அதுக்கான பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.